பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சத்தியத்தை மறைத்து அசத்தியத்தின் சான்று வழங்கும் கொடிய குற்றத்தை நாம் செய்து வருகிறோம். இதற்கு இறைநீதி வழங்கும் தண்டனை எதுவோ அதையே நாம் அனுபவிக்க நேர்ந்துள்ளதை இப்பொழுது கண்கூடாக கண்டு வருகிறோம். ஒரு சமூகம் இறைவனின் அருட்கொடையை மறுத்தால், தன் இறைவனுக்கு துரோகம் செய்தால், இறைவன் அதற்காக மறுமையில் மட்டுமன்றி இம்மையிலும் வேதனையளிக்கிறான். இறைவனின் நியதி யூதர்களின் விஷயத்தில் நிறைவேறிவிட்டிருக்கிறது. இப்போது நாம் குற்றக்கூண்டில் நிற்கிறோம். இக்குற்றத்துக்கான தண்டனையை யூதர்களுக்கு மட்டும் அளிக்கும் அளவுக்கு யூதர்களிடம் இறைவனுக்கு தனிப்பட்ட வெறுப்பு எதுவும் இருக்கவில்லை. அவர்களுக்கு எந்த குற்றத்துக்காக தண்டனை அளித்தானோ அதே குற்றத்தை நாம் செய்துவிட்டு தண்டனையிலிருந்து தப்பித்து கொள்ளலாம் எனும் அளவுக்கு இறைவனுக்கு நம்மிடம் எத்தகைய தனிப்பட்ட உறவும் இல்லை. உண்மை என்னவெனில், நாம் மெய்ச்சான்று வழங்குவதில் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைபாடு செய்து வந்தோமோ, பொய்ச்சான்று வழங்குவதில் எவ்வளவுக்கு எவ்வளவு முன்னேறி வந்தோமோ, அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் விரைவாக வீழ்ச்சியடைந்து வந்திருக்கிறோம். கடந்த ஒரே நூற்றாண்டுக்குள் மொரோக்கோவிலிருந்து தூர கிழக்கு வரையில் எல்லா நாடுகளும் நமது கையை விட்டு போய்விட்டன. முஸ்லிம் சமுதாயங்கள் ஒவ்வொன்றாக வீழ்த்தப்பட்டும் தாழ்த்தப்பட்டும் போய்விட்டன. முஸ்லிம்களின் பெயர் மரியாதைக்குரியதாகவோ பெருமைக்குரியதாகவோ இருக்கவில்லை. அது இழிவு, தாழ்வு, வேதனை, பிற்போக்கு ஆகியவற்றின் சின்னமாகிவிட்டது. உலகில் எங்கும் நமது மானம் எஞ்சியிருக்கவில்லை. சில இடங்களில் நாம் படுகொலை செய்யப்பட்டோம். சில இடங்களில் வீட்டை விட்டு துரத்தப்பட்டோம். சில இடங்களில் நாம் கடுமையான தண்டனைக்கு ஆளானோம். சில இடங்களில் ஊழியம் செய்யவும் அடிமை பணி புரியவும் உயிரோடு விட்டு வைக்கப்பட்டோம். எங்கே முஸ்லிம் அரசுகள் எஞ்சியுள்ளனவோ அங்கும் அவை தோல்வி மேல் தோல்வி கண்டன. இன்று அவை வெளிநாட்டு சக்திகளுக்கு அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. சொல்லாலும் செயலாலும் அவர்கள் இஸ்லாத்தின் சான்று வழங்கியிருந்தால் குஃப்ருக்கு கொடிதாங்கிகள் அவர்களுடைய அச்சத்தால் நடுநடுங்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். வெகு தூரம் போக வேண்டியதில்லை. இந்தியாவிலேயே உங்கள் நிலையை பார்த்து கொள்ளுங்கள். சத்திய சான்று வழங்குவதில் குறைபாடு செய்ததோடு சொல்லாலும் செயலாலும் உண்மைக்கு மாற்றமான சான்று வழங்கிக் கொண்டிருப்பதால் ஏற்பட்ட விளைவு நாடு முழுவதும் உங்கள் கையை விட்டு போய்விட்டது. முதலில் மராட்டியர், சீக்கியர் ஆகியோர் கைகளால் சீரழிந்தீர்கள். பிறகு ஆங்கிலேயரிடம் சிக்கி அடிமைப்பட நேர்ந்தது. இப்போது முன்னைய சீரழிவுகளை காட்டிலும் பெரிய சீரழிவு வந்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றை காட்டிலும் இன்று உங்கள் முன் வந்துள்ளது சிறுபான்மையோர் பெரும்பான்மையோர் எனும் பிரச்சனையாகும். இந்து பெரும்பான்மையோர் உங்களை அடிமைகள் ஆக்கிவிடக் கூடாதே என்று நீங்கள் அச்சத்தால் நடுங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். பிராமணர் அல்லாதவர் முன்பு அடைந்த கதியை நீங்கள் அடைந்துவிடக்கூடாதே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். இறைவனுக்காக என்னிடம் கூறுங்கள், நீங்கள் இஸ்லாத்தின் சான்று வழங்குவோராய் விளங்கியிருந்தால் உங்களுக்கு ஆபத்து விளையும் அளவுக்கு இங்கு ஒரு பெரும்பான்மை உருவாகியிருக்குமா? நீங்கள் சொல்லாலும் செயலாலும் இஸ்லாத்தின் சான்று வழங்குவோராய் மாறிவிட்டால் இந்த சிறுபான்மை பெரும்பான்மை பிரச்சினை சில ஆண்டுகளுக்குள்ளாகவே தீர்ந்து போகாதா? முன்பு அரபு நாட்டில் மிக்க மாச்சரியம் கொண்ட கொடுமை வாய்ந்த பெரும்பான்மையோர் லட்சத்துக்கு ஒருவரே கொண்ட முஸ்லிம் சிறுபான்மையோரை உலகிலிருந்தே ஒழித்து கட்டிவிட முடிவு செய்திருந்தார்கள். இஸ்லாத்தின் சான்று சரிவர வழங்கப்பட்டதால் அச்சான்றானது பத்தே ஆண்டுகளுக்குள் அதே சிறுபான்மையோரை நூற்றுக்கு நூறு பெரும்பான்மையோராக மாற்றி அமைத்துவிட்டது. பிறகு அந்த இஸ்லாமிய மெய்ச்சான்று வழங்குபவர்கள் அரபு நாட்டை விட்டு வெளியே புறப்பட்ட போது இருபத்தைந்து ஆண்டுகளுக்குள்ளாகவே துருக்கிஸ்தானிலிருந்து மொரோக்கோ வரை வாழ்ந்து வந்த சமுதாயங்கள் அனைத்தும் அவர்களுடைய சத்திய சான்றின் மீது நம்பிக்கை கொண்டு முஸ்லிம்களாக மாறிக்கொண்டே போயின. எங்கே நூற்றுக்கு நூறு மஜூசிகளும் நெருப்பை வணங்குவோரும் உருவ வழிபாட்டுக்காரர்களும் கிறிஸ்துவர்களும் இருந்து வந்தார்களோ அங்கே நூற்றுக்கு நூறு முஸ்லிம்கள் எனும் நிலை ஏற்படத் தொடங்கிவிட்டது. எவ்வித பிடிவாதமும் மாச்சரியங்களும் எவ்வித குறுகிய மத கண்ணோட்டமும் சத்தியத்தின் உயிருள்ள உண்மையான சான்றின் முன் நிலை கொள்ளும் அளவுக்கு சக்தி பெற்றிருக்கவில்லை. இப்போது நீங்கள் சீரழிந்து கொண்டிருக்கிறீர்கள். மேலும் புதிய பெரிய சீரழிவின் ஆரம்பத்தில் இருப்பதாயும் நீங்கள் உணர்கிறீர்கள். இது சத்தியச் சான்றை மறைத்ததாலும் அசத்தியச் சான்றை வழங்கியதாலும் ஏற்பட்ட தண்டனை என்பதை தவிர வேறு என்ன? இத்தண்டனைகள் நீங்கள் புரிந்த குற்றத்துக்காக உலகில் உங்களுக்கு கிடைத்து வருகின்றன. இவை மட்டுமல்ல, இவற்றை காட்டிலும் கடுமையான தண்டனை பெறும் அச்சம் இருந்து வருகிறது. எதுவரை சத்தியச் சான்று வழங்குபவர்கள் எனும் முறையில் உங்கள் கடமையை நிறைவேற்றவில்லையோ அதுவரை உலகில் நிலவும் வழிகேடுகள், கொடுமை, சச்சரவு, கிளர்ச்சி, ஒழுக்கக்கேடு, குணக்கேடு ஆகியவை உண்டானதை பார்த்து கொண்டிருந்த பாவத்திலிருந்து நீங்கள் தப்பிக்கவே முடியாது. நீங்கள் அந்த தீமைகளின் உற்பத்திக்கு பொறுப்பாளர்கள் இல்லாவிட்டாலும் அவை பிறந்த காரணங்களை நிலைத்திருக்கச் செய்வதையும் அவற்றை பரவச் செய்வதையும் அனுமதித்தவர்களாய் இருக்கிறீர்கள். பெரியோர்களே, நான் கூறியவற்றிலிருந்து முஸ்லிம் எனும் முறையில் நாம் என்ன செய்ய கடமைப்பட்டிருந்தோம், நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரிந்து போயிருக்கும். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோமோ அவற்றின் விளைவை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதும் புரிந்து போயிருக்கும். இந்த கோணத்திலிருந்து நீங்கள் சிந்தனை செய்தால் ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரிந்துவிடும். முஸ்லிம்கள் இந்தியாவிலும் இதர உலக நாடுகளிலும் எப்பிரச்சனைகளை தங்கள் சமுதாய வாழ்வின் அசல் பிரச்சனையாய் கருதி கொண்டிருக்கிறார்களோ, எவற்றை தங்கள் சொந்த அறிவாலும் மிகுதியாய் பிறரிடம் கற்ற யோசனைகளாலும் தீர்ப்பதற்காக ஓயாது உழைத்து கொண்டிருக்கிறார்களோ, உண்மையில் அவற்றுள் எது ஒன்றுமே அவர்களுடைய அசல் பிரச்சனை அல்ல. அவற்றை தீர்ப்பதில் ஈடுபடுத்தும் சக்தி, காலம், பொருட்செலவு ஆகிய அனைத்தும் வீணாகும். ஒரு சிறுபான்மை சமூகம் ஆதிக்கம் செலுத்தும் பெரும்பான்மை சமூகத்தின் மத்தியில் இருந்து கொண்டே தங்கள் வாழ்வையும் நலன்களையும் உரிமைகளையும் எப்படி பாதுகாப்பது? பெரும்பான்மையோரின் மத்தியில் இருக்கும் ஒரு சிறுபான்மை சமூகம் சாத்தியமான எல்லைகளுக்குள் பெற வேண்டிய அதிகாரங்களை எப்படி பெறுவது? ஓர் அடிமைப்பட்ட சமூகம் ஆதிக்கம் செலுத்தும் சமூகத்தின் பிடியிலிருந்து எப்படி விடுதலை பெறுவது? ஒரு வலிமையற்ற சமூகம் தன்னை ஒரு வலிமை வாய்ந்த சமூகத்தின் கொடுமையிலிருந்து எப்படி காப்பாற்றிக் கொள்வது? பிற்பட்ட சமூகம் உலகில் உள்ள பலம் வாய்ந்த சமூகங்களுக்கு வாய்த்துள்ள வளத்தையும் வலிமையையும் எவ்வாறு அடைவது எனும் கேள்விகளும் இன்னும் இவை போன்ற இதர பிரச்சினைகளும் முஸ்லிம் அல்லாத சமூகங்களுக்கு நிச்சயமாக முக்கியமானவையாயும் மிகவும் முதன்மை வாய்ந்தவையாயும் இருக்கலாம். அவர்களின் கவனங்கள், முயற்சிகள் ஆகியவற்றின் மையமாகவும் அச்சாணியாகவும் அவை விளங்கலாம். ஆனால் முஸ்லிம்களாகிய நமக்கு அவை மட்டுமே முக்கியமான பிரச்சினைகள் அல்ல. மாறாக நம் அடிப்படை கடமையின் பால் நாம் கொண்டிருந்த இன்னும் கொண்டிருக்கின்ற அலட்சியத்தின் பலன்களே அவை. நாம் நமது கடமையை செய்திருந்தால் மிகவும் சிக்கலான, அமைதியை குலைக்கும் இத்தகைய பிரச்சினைகள் நிறைந்த காடு நமக்காக உண்டாகியே இருக்காது. இப்போது நாம் இந்த காட்டை வெட்டுவதில் நமது சக்தியை விரயம் செய்வதற்கு மாறாக நாம் நமது கடமையை நிறைவேற்றுவதில் முழு கவனமும் முயற்சியும் எடுத்துக்கொண்டால் நம் வாழ்வில் மட்டுமன்றி உலகம் முழுவதிலும் அமைதியை குலைக்கும் பிரச்சினைகள் நிறைந்த இந்த காடு பார்த்து கொண்டிருக்கும் போதே மறைந்துவிடும். நாமே உலகச் செம்மைக்கும் சீர்திருத்தத்துக்கும் பொறுப்பாளியாய் இருந்தோம். நாம் அந்த மகத்தான கண்ணியமான நமது கடமையை நிறைவேற்றுவதை விட்டுவிட்டதால் உலகம் முட்கள் நிறைந்த காடுகளால் நிரம்பிவிட்டது. அவற்றுள் மிகவும் முட்கள் மலிந்த பகுதி நமது பங்கில் எழுதப்பட்டுவிட்டது. துரதிருஷ்டவசமாக முஸ்லிம்களின் மதத் தலைவர்களும் அரசியல் வழிகாட்டிகளும் இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள முயல்வதில்லை. எல்லா இடங்களிலும் முஸ்லிம்களாகிய உங்களுக்கு தலையாய பிரச்சினை சிறுபான்மையோர், பெரும்பான்மையோர், நாடு விடுதலை, சமூக பாதுகாப்பு, லோகாயுத முன்னேற்றம் பற்றிய பிரச்சினைகள் தாம் என்று நம்பிக்கையூட்டப்படுகிறது. தவிர இந்த தலைவர்கள் அப்பிரச்சினைகளை தீர்க்க முஸ்லிம் அல்லாதவர்களிடமிருந்து கற்ற அதே யோசனைகளையே முஸ்லிம்களுக்கும் போதித்து வருகிறார்கள். இறைவன் இருப்பதை நான் எவ்வளவு உறுதியாய் நம்புகிறேனோ அவ்வளவு உறுதியாகவே உங்களுக்கு தவறாக வழிகாட்டப்படுகிறது என்பதையும் அவ்விதிகளின்படி நடந்து நீங்கள் ஒருபோதும் உங்கள் நலன்களை பெற முடியாது என்பதையும் நம்புகிறேன். உங்கள் வாழ்வின் முக்கிய பிரச்சினை என்னவென்பதை நான் குழப்பம் ஏதுமின்றி மிக தெளிவாக எடுத்து கூறாவிட்டால் உங்களுக்கு பெரிய கேடு செய்தவனாவேன். என் அறிவில் உங்கள் நிகழ்கால நிலையும் வருங்கால நிலையும் இறை தூதரின் மூலம் உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அறிவுரைகளுடன் நீங்கள் நடந்து கொள்ளும் விதத்துடன் தொடர்புடையதாக இருக்கிறது. எதன் காரணமாக நீங்கள் முஸ்லிம்கள் என்று கூறப்படுகிறீர்களோ, எதன் தொடர்பினால் நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் எந்த வகையிலும் உலக மக்களால் இஸ்லாத்தின் பிரதிநிதிகளாய் தீர்மானிக்கப்படுகிறார்களோ அதை நீங்கள் சரிவர பின்பற்றினால், சொல்லாலும் செயலாலும் அதன் முழுமையான சான்று வழங்கினால், உங்கள் கூட்டுச் சிறப்பியல்புகளால் இஸ்லாத்தின் உண்மையான மாண்பு சரிவர வெளியானால் நீங்கள் இம்மையில் தலை நிமிர்ந்து வாழ்வீர்கள், மறுமையில் வெற்றி பெற்றே தீருவீர்கள். உங்கள் மீது படர்ந்துள்ள அச்சம், துயரம், அவமானம், இழிவு, தாழ்வு, அடிமைத்தனம் ஆகியவை சில ஆண்டுகளுக்குள் விலகிப் போகும். சத்தியத்தின் பால் உங்கள் அழைப்பும் தூய்மையான வாழ்வும் பிறர் நெஞ்சங்களை கவர்ந்து கொண்டே போகும். உங்கள் சிறப்பும் நாணயமும் உலகமெங்கும் பேசப்படும். உங்களிடம் நியாயம் கிடைக்கும் எனும் நம்பிக்கை பிறரிடம் வளரும். நேர்மையிலும் பொருட்களை பாதுகாப்பதிலும் உங்கள் மீது நம்பிக்கை ஏற்படும். உங்களின் வாய்மொழி ஆதாரமாக கொள்ளப்படும்.
நன்மைகளை உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பார்கள். குஃப்ருக்கு கொடிதாங்கிகளின் நாணயம் எதுவும் உங்களுக்கு முன் எஞ்சி நிற்காது. அவர்களுடைய தத்துவங்களும் அரசியல் பொருளாதார சித்தாந்தங்களும் உங்களுடைய உண்மையான நேர்மையான செயலின் மூலம் முலாம் பூசப்பட்ட பொய்கள் என நிரூபணமாகிவிடும். அவர்களுடைய பாசறையில் இன்று காணப்படும் சக்திகள் சிறுகச் சிறுக உங்களுடைய இஸ்லாமிய பாசறைக்குள் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். இறுதியில் ஒரு காலம் வரும். அப்போது கம்யூனிசம் மாஸ்கோவில் தன்னை பாதுகாத்துக் கொள்வதிலேயே கவலை கொள்ளும். முதலாளித்துவ ஜனநாயகம் வாஷிங்டன், நியூயார்க் ஆகிய நகரங்களிலேயே தன்னுடைய பாதுகாப்புக்காக நடுநடுங்கத் தொடங்கும். உலகாயுதவாதம், நாத்திகம் ஆகியவை லண்டனிலும் பாரிஸிலும் உள்ள பல்கலைக்கழகங்களில் கூட புகலிடம் பெறத் தகுதியற்றதாகிவிடும். பிறவி பெருமையும் சமூக பெருமையும் பிராமணரிடையிலும் ஜெர்மனியர்களிடையிலும் கூட தம்மை நம்பி பின்பற்றுவோரை பெற முடியாது போகும். உலகை வெற்றி கொள்ளும் சக்தி வாய்ந்த இஸ்லாத்தின் பெயர் தாங்கிகள் மூசா நபியின் தடியை கட்கத்தில் வைத்துக்கொண்டு வெறும் கம்புகளையும் கயிறுகளையும் கண்டு நடுங்கும் அளவுக்கு முட்டாள்களாயிருந்தார்கள் எனப்படும் இந்த சகாப்தம் ஒரு சோகக் கதையாக மட்டுமே வரலாற்றில் எஞ்சி நிற்கும். இஸ்லாத்தை உண்மையாக பின்பற்றுவோரையும் அதன் உண்மையான சான்று வழங்குவோரையும் மாறிவிட்டால் இத்தகைய எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கிறது. ஆனால் தற்போது உங்களுடைய போக்கு இதற்கு நேர்மாறாக இருக்கிறது. இறைவனால் அனுப்பப்பட்ட அறிவுரைகளின் மீது நச்சுப்பாம்பாக உட்கார்ந்து கொண்டு நீங்களும் அவற்றால் பலன் பெறாததோடு மற்றவர்களையும் அவற்றின் பலன் பெறாதவாறு தடுக்கிறீர்கள். முஸ்லிம்கள் என்று உங்களை நீங்களே சொல்லிக்கொண்டு இஸ்லாத்தின் பிரதிநிதிகள் என கூறிக்கொண்டு உங்கள் சொல் செயல் அனைத்திலும் மிகுதியான அறியாமையை ஜாஹிலியத்தை பரப்புவோராயும் இறைவனுக்கு இணை வைத்தல், உலக ஆசை, ஒழுக்க கட்டுப்பாடின்மை பற்றிய சான்று வழங்குவோராயும் இருந்து வருகிறீர்கள். இறைவனின் வேதம் பரணில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்களோ நேர்வழி பெறுவதற்காக நிராகரிப்பின் தலைவர்களிடமும் தீமையின் தோற்றுவாய்களிடமும் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள். இறைவனுக்கு அடிபணிவதாய் வாதம் செய்து கொண்டு ஒவ்வொரு ஷைத்தானுக்கும் தாகூத்துக்கும் இறை நெறியை விட்டு விலகிச் செல்லும் சக்திகளுக்கும் அடிபணிந்து கொண்டிருக்கிறீர்கள். நட்பும் பகைமையும் ஒவ்வொருவரும் சொந்த விருப்பு வெறுப்புக்காக வைத்துக் கொள்கிறீர்கள். ஆனால் அவற்றை இஸ்லாத்துக்காகவே செய்வதாக கூறிக்கொள்கிறீர்கள். இவ்வாறாக இஸ்லாமிய அருட்பேற்றை உங்கள் வாழ்விலிருந்து விலக்கி வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். மேலும் உலகத்தை அதன் பக்கம் விருப்பு கொள்ளச் செய்வதற்கு பதிலாக வெறுப்பு கொள்ளும்படி செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் போக்கு இவ்வாறாக இருந்தால் உங்கள் இம்மையும் சீர்திருந்தப் போவதில்லை, உங்கள் மறுமையும் சீர்படப் போவதில்லை. இறைவனின் நியதிப்படி இந்த செயலுக்கு எவ்விளைவுகள் ஏற்பட வேண்டுமோ அவற்றையே நீங்கள் அனுபவத்தில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்காலத்தை காட்டிலும் எதிர்காலம் மிகவும் மோசம் அடைந்தாலும் வியப்பதற்கில்லை.
இஸ்லாமிய போர்வையை எடுத்துவிட்டு வெளிப்படையாய் குஃப்ரை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்போது குறைந்தபட்சம் உங்கள் உலகம் அமெரிக்கா, ரஷ்யா, இங்கிலாந்து ஆகிய நாடுகளின் உலகம் எவ்வாறு அமைந்திருக்கிறதோ அவ்வாறே அமைந்துவிடும். முஸ்லிமாயிருந்தும் முஸ்லிம் அல்லாதவரைப் போல் வாழ்வதும், இறை மார்க்கத்தின் தவறான பிரதிநிதிகளாயிருந்து நேர்வழியின் கதவை உலகத்திற்கு எதிராக அடைத்து விடுவதும் பெரும் குற்றமாகும். இக்குற்றம் உலகில் உங்களை வாழவும் வளரவும் விடாது. இக்குற்றத்துக்கு குர்ஆனில் கூறப்பட்ட தண்டனையை உங்களால் தடுக்கவே முடியாது. இதற்கு உயிருள்ள சான்றாக யூதர்களின் சமூகம் உங்கள் முன் இருக்கிறது. ஏக தேசியத்துவத்தை குறைந்தபட்ச தீமையாய் நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் சரி, அல்லது உங்களுடைய தனி சமுதாயத்துவத்தை ஒப்புக்கொள்ள வைத்து தனி சமுதாயம் எனும் அடிப்படையில் உரிமைகளை பெற முயன்றாலும் சரி, இந்த தண்டனையை தடுக்கவே முடியாது. நீங்கள் இக்குற்றத்திலிருந்து விலகிவிடுவது ஒன்றே இதை தவிர்ப்பதற்கு ஒரே வழியாகும். எந்த நோக்கத்தோடு எந்த வேலையை செய்ய ஜமாத்தே இஸ்லாமியை நாங்கள் நிறுவியுள்ளோம் என்பதை இப்போது நான் சுருக்கமாக விளக்குகிறேன். இஸ்லாம் தங்கள் தீன் மார்க்கம் என்று யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் இதை உண்மையிலேயே நீங்கள் தீனாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்றே அழைப்பு விடுக்கிறோம். தனிப்பட்ட முறையில் இதை உங்கள் வாழ்விலும், கூட்டு முறையில் உங்கள் வீடு, குடும்பம், சமூகம், கல்வி கூடம் ஆகிய இடங்களிலும், இலக்கியம், பத்திரிகையுலகம், உங்கள் விவகாரங்கள், கொடுக்கல் வாங்கல், சங்கங்கள், சமுதாய நிறுவனங்கள் ஆகிய எல்லாவற்றிலும் உங்கள் சமுதாய கொள்கைகளிலும் செயல் ரீதியாக தீனை நிலைநாட்டுங்கள். உங்கள் சொல்லாலும் செயலாலும் உலகின் முன்னிலையில் இக்கொள்கை மெய் என்பதற்கு சான்று வழங்குங்கள் என்று அழைப்பு விடுக்கிறோம். முஸ்லிம் எனும் அந்தஸ்தில் தீனை நிலைநாட்டுவதிலும் சத்தியத்திற்கு சான்று வழங்குவதிலும் உங்கள் வாழ்வின் முக்கிய நோக்கமாயிருக்கிறது. ஆகையால் உங்கள் முயற்சிகள், செயல்கள் ஆகிய எல்லாவற்றுக்கும் அவ்வாறு சான்று வழங்குவதிலேயே அச்சாணியாய் கொள்ள வேண்டும். இதற்கு எதிரான ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் ஒவ்வொரு செயல்களிலிருந்தும் எவற்றால் இஸ்லாம் தவறாக பிரதிபலிக்கப்படுகிறதோ அவற்றிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். இஸ்லாத்தை முன்வைத்து உங்கள் சொல், செயல் ஆகியவற்றின் போக்கை மறுபரிசீலனை செய்யுங்கள். தீன் முழுக்க முழுக்க நடைமுறையில் நிலைநாட்டப்படுவதற்கு வேண்டிய பணியில் உங்கள் எல்லா முயற்சிகளையும் ஈடுபடுத்துங்கள். இஸ்லாத்தை முழுமையாய் தங்களுக்கு விளக்கி நேர்வழி தெளிவுபடுத்தப்படவில்லை என்று வாதம் புரியாத நிலையில் உலக மக்களை வைத்திடும் அளவுக்கு வலுவாயும் விரிவாயும் தெளிவாயும் உலகிற்கு தீனின் சான்றை சரிவர வழங்குங்கள் என்றே அழைக்கிறோம். jamathe Islami நிறுவப்பட்டதன் ஒரே நோக்கம் இதுவேயாகும். இந்த நோக்கத்தை நிறைவு செய்வதற்காக நாம் கைக்கொண்டுள்ள முறை என்னவெனில், எல்லாவற்றுக்கும் முதலாவதாக முஸ்லிம்களுக்கு அவர்களின் கடமையை நினைவூட்டுகிறோம். மேலும் இஸ்லாம் என்பதென்ன, அதன் கோரிக்கைகள் எவை, முஸ்லிம் ஆவதன் பொருள் என்ன, முஸ்லிம் ஆவதால் மனிதன் மீது என்னென்ன பொறுப்புகள் சுமத்தப்படுகின்றன என்பதை தெளிவாக அவர்களுக்கு விளக்குகிறோம். இந்த விஷயத்தை புரிந்து கொண்டவர்களுக்கு அடுத்தாற்போல் இஸ்லாத்தின் எல்லா கோரிக்கைகளும் தனிப்பட்ட முயற்சியால் நிறைவு பெற முடியாது. அவற்றை பூர்த்தி செய்து வைப்பதற்கு கூட்டு முயற்சி இன்றியமையாதது என்பதை தெளிவுபடுத்துகிறோம். தீனின் மிகச்சிறிய பகுதியே தனிப்பட்டவர் வாழ்வுடன் தொடர்புடையதாகும். அதை நீங்கள் நிலைநாட்டிவிட்டால் தீன் முழுவதும் நிலைநாட்டப்பட்டதாகாது. அதன் சான்றும் சரிவர வழங்கப்பட்டதாகாது. கூட்டு வாழ்வில் குஃப்ருடைய அமைப்பின் ஆதிக்கம் மேலோங்கி நிற்கும் நிலையில் தனிப்பட்ட வாழ்வுக்குரிய தீனின் பகுதியையும் நிலைநாட்ட முடியாது. கூட்டு வாழ்வில் நிலவும் குஃப்ருடைய ஆதிக்கத்தின்படி உங்கள் தனிப்பட்ட வாழ்வில் உள்ள இஸ்லாத்தின் வட்டத்தை நாளுக்கு நாள் குறைத்து கொண்டே போகும். எனவே முழு தீனை நிலைநாட்டவும் அதன் சான்றை சரிவர வழங்கவும் முஸ்லிம்களாயிருப்பதால் ஏற்பட்டுள்ள கடமைகளை உணர்ந்து அவற்றை நிறைவேற்ற வேண்டும். இந்த எண்ணம் கொண்டோர் அனைவரும் ஒன்று திரண்டு கட்டுப்பாடான முறையில் தீனை செயல்பூர்வமாய் நிலைநாட்டவும் உலகுக்கு அதன் பக்கம் அழைப்பு விடுக்க முயற்சிகளை மேற்கொள்ளவும் தீனை நிலைநாட்டும் முயற்சியிலும் தீனின் அழைப்பு விடுப்பதிலும் குறுக்கிடும் எல்லா தடைகளையும் அகற்றிவிடவும் உழைப்பு இன்றியமையாததாகும். இக்காரணத்தினால் தீனில் ஜமாஅத் மிகவும் முக்கியமானது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. தீனை நிலைநாட்டுவதற்காக தீனின் அழைப்பிற்காகவும் ஒரு ஒழுங்குமுறை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது முதலில் ஒரு ஜமாஅத் இருக்க வேண்டும், பிறகு அதன் மூலம் இறை வழியில் முயற்சி செய்யப்பட வேண்டும். இக்காரணத்தினால்தான் ஜமாஅத் இல்லாத வாழ்க்கை அறியாமை, ஜாஹிலியத் மிகுந்த வாழ்க்கை என்றும், ஜமாஅத்திலிருந்து விலகியிருத்தல் இஸ்லாத்திலிருந்தே விலகியிருத்தலுக்கு சமம் என்றும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இவ்விஷயத்தை புரிந்து கொண்டு தமது தனித்துவம், தற்பெருமை ஆகியவற்றை விடுத்து தீனுக்காக தியாகம் செய்து ஜமாஅத் நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டை ஒப்புக்கொள்ளும் அளவுக்கு எவர்கள் பொறுப்புணர்வு வலுப்பெற்று விடுகிறதோ அவர்களுக்கு நாம் கூறுவது இதுதான். இப்போது உங்கள் முன் மூன்று வழிகள் உள்ளன. அவற்றுள் நீங்கள் விரும்பும் எந்த ஒரு வழியையும் ஏற்றுக்கொள்ள உங்களுக்கு முழு சுதந்திரம் உண்டு. எங்கள் அழைப்பு, கோட்பாடு, குறிக்கோள், ஜமாஅத்தின் அமைப்பு, செயல்முறை ஆகியனவை யாவும் முழுக்க இஸ்லாத்தையே சார்ந்ததாகும் என்றும், குர்ஆன் ஹதீஸின் படி எது முஸ்லிம் சமுதாயத்தின் அடிப்படை கடமையாயிருக்கிறதோ அதை நிறைவேற்றவே நாம் முன் வந்துள்ளோம் என்றும் உங்கள் மனசாட்சி சான்று பகர்ந்தால் எங்களுடன் சேர்ந்து கொள்ளுங்கள். ஏதாவது காரணத்தால் உங்களுக்கு எங்கள் மீது நம்பிக்கை ஏற்படவில்லையானால் வேறு ஏதாவது ஒரு ஜமாஅத் முழுக்க முழுக்க இஸ்லாமிய குறிக்கோளுக்காக இஸ்லாமிய முறைகளின்படி செயலாற்றுகிறது என்று உங்களுக்கு தோன்றினால் அத்துடன் இணைந்து கொள்ளுங்கள். எங்களுக்கு அத்தகைய ஜமாத் ஒன்று இருப்பதாக தெரிந்தால் நாங்களும் அதில் சேர்ந்து கொண்டிருப்போம். அத்தகைய தூய்மையான இஸ்லாமிய ஜமாத் ஒன்று ஏற்கனவே இருந்தால் அதை விட்டு விலகி எங்களுக்காக ஒரு தனி ஜமாஅத்தை நிறுவும் ஆசை எங்களுக்கு இல்லை. உங்களுக்கு எங்கள் மீது திருப்தி இல்லை, வேறு ஒரு ஜமாஅத் மீதும் நம்பிக்கை இல்லை என்றால் இஸ்லாம் உங்கள் மீது விதித்துள்ள கடமையை நிறைவேற்றுவதற்காக நீங்களே முன்வந்து இஸ்லாமிய முறைப்படி ஒரு ஜமாஅத்தை அமைக்க வேண்டியது இன்றியமையாததாகும்.
முழு தீனை நிலைநாட்டுவதிலும் சொல்லாலும் செயலாலும் அது குறித்து சரிவரச் சான்று வழங்குவதிலும் அத்தகைய ஜமாஅத்தின் முக்கிய குறிக்கோளாய் இருக்க வேண்டும். இம்மூன்று வழிகளிலும் எந்த ஒரு வழியை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டாலும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நேர்வழியில் இருப்பீர்கள். எங்கள் ஜமாஅத் மட்டும் நேர்வழியில் இருக்கிறது என்றும் இதில் சேராதவர்கள் தவறான வழியில் செல்கிறார்கள் என்றும் நாங்கள் எப்போதும் வாதம் செய்தது இல்லை. அவ்வாறு செய்ய போவதும் இல்லை. நாங்கள் எப்போதுமே பொதுமக்களுக்கு எங்கள் ஜமாஅத்தில் சேரும்படி அழைப்பு விடுத்ததும் இல்லை. முஸ்லிம் எனும் முறையில் எங்கள் மீதும் உங்கள் மீதும் ஒரே மாதிரியாக சுமத்தப்படும் அந்த கடமையை நிறைவேற்றும் பொருட்டு உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறோம். நீங்கள் அக்கடமையை நிறைவேற்றிக் கொண்டிருந்தால் நேர்மையின் பக்கம் இருக்கிறீர்கள். நீங்கள் எங்களுடன் சேர்ந்து பணியாற்றினாலும் சரி, இல்லையானாலும் சரி, ஆனால் நீங்கள் முன்வராமல், முன் வருபவர்களுக்கு துணை போகாமல் விதம் விதமான சாக்கு போக்குகளை கூறிக்கொண்டு தீனை நிலைநாட்டுவதிலும் மக்களிடம் அதன் சான்றை முழுமையாக தெளிவுபடுத்த வேண்டிய கடமையிலிருந்தும் பின்வாங்கினால் அல்லது இறைவனின் தீன் நிலைநாட்டப்படுவதற்கு பதிலாக வேறு ஓர் அமைப்பு நிலைநாட்டப்படுவதற்குரிய பணியில் உங்கள் சக்திகளை விரயம் செய்தால், இஸ்லாத்துக்கு பதிலாக வேறு எந்த அமைப்பை பற்றியாவது உங்கள் சொல்லாலும் செயலாலும் உலகுக்குச் சான்று கிடைத்தாலோ, நிச்சயமாக நீங்கள் எந்த வகையிலும் நேர்வழியில் இருப்பதாக கருத முடியாது. விவகாரம் உலகுடனும் உலக மக்களுடனும் இருந்தால் சாக்கு போக்குகளால் காரியம் நிறைவேறக்கூடும். ஆனால் இங்கே விவகாரம் இறைவனோடு இருக்கிறது. அவனோ நெஞ்சங்களில் உள்ள எல்லா மர்மங்களையும் அறிபவன். அவனை எந்த வகையான பித்தலாட்டத்தாலும் ஏமாற்ற முடியாது. சந்தேகமின்றி ஒரே நோக்கத்துக்கு ஒரே வேலையை செய்ய பல்வேறு ஜமாஅத்துக்கள் அமைவது தவறு என்று மேற்போக்காக தோன்றலாம். மேலும் அவ்வாறு அமைவதால் சமுதாயத்தில் பிளவும் குழப்பமும் பரவும் எனும் அச்சமும் இருக்கிறது. ஆனால் இஸ்லாமிய அமைப்பு சீர்குலைந்து விட்ட பின் அந்த அமைப்பை ஏற்று நடத்தும் பிரச்சனை மட்டுமின்றி அதை முற்றிலும் மறுமுறை தொடக்கத்திலிருந்தே உயிர்ப்பிக்கும் நிலை உண்டாகும் போது ஒவ்வொரு முஸ்லிமும் அதில் உறுப்பினராயிருப்பது கடமை என்றும், அதில் சேராமல் இருப்பது அறியாமை என்றும், அதில் சேர்ந்தபின் விலகிப் போவது தீனில் இருந்து பிரிந்து போவதற்கு சமம் என்றும் கருதக்கூடிய முழு சமூகத்தையும் தன்னகத்தே கொண்டுள்ள ஓர் அல் ஜமாஅத்தை தொடக்கத்திலேயே அமைப்பது சாத்தியமாகாது. தொடக்கத்தில் இந்த நோக்கத்திற்காக பல்வேறு இடங்களில் பல்வேறு ஜமாஅத்துக்கள் அமைந்து அவை தத்தம் வழியில் பணியாற்றுவதைத் தவிர வேறு வழியில்லை. தன்னலம், தீவிரவாதம் ஆகியவற்றால் இருந்து முழுமையாக விலகியிருந்தால், தூய்மையான எண்ணத்துடன் அடிப்படை இஸ்லாமிய நோக்கத்திற்காக இஸ்லாமிய முறையில் பணியாற்றினால் சத்திய வழியில் நடக்கும் அந்த ஜமாஅத்துக்கள் இறுதியில் ஒன்றுபட்டுவிடும். சத்திய வழியில் நடப்பவர்கள் அதிக காலம் பிரிந்திருக்க முடியாது. சத்தியம் அவர்களை ஒன்றுபடுத்தியே தீரும். ஏனெனில் சத்தியத்தின் இயல்பு ஒற்றுமை, பரஸ்பர அன்பு, ஏகத்துவம், ஐக்கிய உணர்வு ஆகியவற்றுக்கு இட்டுச் செல்வதாய் இருக்கிறது.
சத்தியத்தோடு ஏதாவது அசத்தியத்தின் கலப்படம் ஏற்பட்டால் அல்லது வெளியே மெய்யின் தோற்றமும் உள்ளூர அசத்தியத்தின் வேலையும் செய்து கொண்டிருந்தால் அப்போதுதான் சச்சரவுகளும் பிளவுகளும் பிறக்கின்றன. எங்கள் ஜமாஅத்தை விரும்பி அதில் சேருபவர்களிடம் எங்கள் கோரிக்கை என்னவென்பதையும் அவர்களுக்காக எங்களிடம் என்ன பணி இருக்கிறது என்பதையும் இப்போது சுருக்கமாக நான் கூறிவிடுகிறேன். இஸ்லாமிய மார்க்கம் ஒவ்வொரு முஸ்லிமிடமும் எதை கோரியிருக்கிறதோ அதை தவிர வேறு எத்தகைய கோரிக்கைகளையும் நாங்கள் நாங்கள் எங்கள் உறுப்பினரிடம் சமர்ப்பிக்கவில்லை. அசல் இஸ்லாமிய கோரிக்கைக்கு மேல் நாங்கள் எதையும் அணுவளவும் கூட்டுவதுமில்லை, குறைப்பதுமில்லை. கூடுதலோ குறைதலோ இன்றி முழு இஸ்லாத்தையும் நாங்கள் ஒருவரிடம் சமர்ப்பித்து விடுகிறோம். மேலும் இந்த மார்க்கத்தை நன்கு புரிந்து கொண்டு கருத்தார்ந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். இதன் கோரிக்கைகளை உணர்ந்து அவற்றை சரிவர நிறைவேற்றுங்கள். தீனின் கட்டளைக்கும் இயல்புக்கும் மாற்றமான எல்லாம் உங்கள் சிந்தனையிலிருந்தும் சொற்களிலிருந்தும் செயல்களிலிருந்தும் நீக்கிவிடுங்கள். முழு வாழ்க்கையிலும் இஸ்லாத்தின் சான்று வழங்குங்கள் என்று கூறுகிறோம். எங்களோடு சேர்வதற்கு கட்டணம் இதுவேயாகும். இவைதாம் உறுப்பினர்களுக்கான எங்கள் விதிகள் ஆகும்.